வடமத்திய மாகாண ஆயுர்வேத ஆணையாளர் மீது அசிட் வீச்சு மேற்கொண்ட சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக விசேட போலீஸ் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அசிட் வீச்சிற்கு இலக்காகி காயமடைந்த ஆணையாளர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு கண் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
அனுராதபுரம் தர்மபால மாவட்டத்தில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் வடமத்திய மாகாண ஆயுர்வேத ஆணையாளர் டாக்டர் குமார் அல்விஸ் மீது இன்று அதிகாலை அசிட் வீச்சு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சிகிச்சைகளுக்காக வருகை தந்த இருவரினால் இன்று அதிகாலை நான்கு ஐம்பது அளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர்.
මඩ ප්‍රහාර පෝස්ටර්
அச்சுறுத்தலுக்கு மத்தியில் அவர் சேவையாற்றினார். ஒழுங்குமுறைப்படி அரசு சேவையை முன்னெடுக்கும் அதிகாரி அவர். நேர்மையாக கடமையாற்றுபவர். அவரின் இந்த நடவடிக்கைகளை பொறுக்க முடியாது இன்று இவ்வாறானதொரு மோசமான ஆசிட் வீச்சு தாக்குதலை அவர் எதிர்கொண்டுள்ளார்.
තමා මේ වගේ අද දවසේ මේ වගේ නින්දිත ඇසිඩ් ප්‍රහාරයක් එතුමාට එල්ල කරේ.
அசிட் தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்து குமார் ஆல்விஸ் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு கண் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார்.
දැනට විශේෂඥ වෛද්‍යවරු පරීක්ෂා කරලා
விசேட வைத்திய நிபுணர்கள் அவரை பரிசோதித்து தேவையான சிகிச்சைகளை வழங்கியுள்ளனர். அவரது கண்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. எனினும் சிகிச்சைகளை ஆரம்பித்துள்ளோம். சிகிச்சைகளை சாதாரண முறையில் மேற்கொண்டு வருகின்றோம். எதிர்காலத்திலேயே கண்களின் நிலை குறித்து கூற முடியும்.
ප්‍රතිකාර සාමාන්‍යයෙන් අපි කරගෙන ඉදිරියේදී තමයි ඒ ඇස්වල තත්ත්වය ගැන ප්‍රකාශ කරන්න පුළුවන්.
இதேவேளை இந்த தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த அனுராதபுரம் ஆயுர்வேத வைத்தியசாலையின் ஊழியர்கள் உள்ளிட்ட சிலர் இன்று முற்பகல் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஆயுர்வேத வைத்தியசாலை முன்றலில் எதிர்ப்பை வெளியிட்ட சிலர் பேரணியாக அனுராதபுரம் நகர் மத்திக்கு சென்றனர்.
වහාම පරීක්ෂණ.
உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டு இந்த நபர்களை கைது செய்ய வேண்டும். இதற்கு முன்னரும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. இன்று வரை எவரும் கைது செய்யப்படவில்லை. தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். அந்த நிலைமை இந்த சம்பவத்திலும் ஏற்படுவதற்கு இடமளிக்க வேண்டாம்.
ඉතින් මේ තත්ත්වය මේකටත් ඉඩ තියන්න එපා.
இந்த சம்பவம் தொடர்பில் சிலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான பிரசாந்த ஜெயக்கொடி தெரிவித்தார்.